வாழ்க வளமுடன். திவாகரன், லண்டன். இவர் கேட்டுள்ள கேள்வி, ஒரு rasi சக்கரத்தில் லக்னத்தில் உச்ச கிரகம் மற்றும் லக்னாதிபதியும் உச்சமாயின். கொஞ்சம் நல்லா கவனிச்சுக்கணும், ஏன்னா இது கொஞ்சம் கேள்வியே கொஞ்சம் குழப்பமான கேள்வியாக தான் இருக்குது. பிராக்கெட்டில் என்ன கொடுத்துருக்காருன்னா, சுபர் பா சுபர் பாபர் பார்வை இருவருக்குமே இல்லைன்றார். அது என்ன சொல்கிறாரு? ஒரு rasi சக்கரத்தில் லக்னத்தில் உச்ச கிரகம் இருக்கான் மற்றும் லக்னாதிபதியும் உச்சமாயிட்டாராம். இருவருக்குமே சுபர் பாவர் பார்வை இருவருக்குமே இல்லை. இதில் அதிகம் நன்மை பயக்கும் கிரகம் எதுவென்று பலன் அறிவதுன்னு கேட்டிருக்கார். இது எப்படி எடுக்கிறது? லக்னத்தில் இருக்கிற உச்ச கிரகம், அந்த உச்ச கிரகம் அந்த லக்னத்துக்கு யார்? சுபர் யோகரா, நண்பரா, parasara சமத்துவரா, பாபர் பகைவரா? இது தெரியும். முதல்ல இந்த லக்னத்தில் இருக்கிற கிரகம், உச்சம் பெற்ற கிரகம் அந்த லக்னத்திற்கு என்ன விதமான தொடர்பு பெற்றவர் அப்படின்னு முதல்ல நிர்ணயம் பண்ணிக்கணும். அதை நிர்ணயம் பண்ணிக்கிட்டோம்னா அந்த லக்னத்தில் இருக்கக்கூடிய அந்த உச்ச கிரகம் வேலை செய்யுமா செய்யாதாங்கிறது தெரிஞ்சிடும். பாபர் பகைவராக இருந்தார்னா வேலை செய்ய மாட்டார். உச்ச பலத்தில் என்னதான் சாரபலம் சாராதி பலம் எல்லாம் வந்து அந்த லக்னத்துக்கு சாதகமாக இருந்தால் கூட இந்த உச்சமங்கிற ஒரு பவர் இருக்கு இல்லையா, அந்த உச்சத்தினால் அவர் என்ன பண்ணுவார்னா கொஞ்சம் முரண்டு பிடிக்கத்தான் செய்வார். அந்த லக்னத்துக்கு ஒத்து போகாத நிலையத்தான் உருவாக்குவார். இந்த பாவர் பகைவராக இருக்கும்போது அப்படி.
சுபர் யோகராக இருக்கும் பொழுது அவருடைய சார பலத்தை பொறுத்து அவர் நன்மையை செய்யக்கூடியவராக மாறுவார். அப்போ முதல்ல லக்னத்தில் இருக்கக்கூடிய அந்த உச்ச கிரகத்தின் நிலையை முதல்ல நம்ம தீர்மானம் பண்ணிக்கணும். தீர்மானம் பண்ணிக்கிட்டோம்னா லக்னத்தில் இருக்கிற உச்ச கிரகம் எப்படி இருக்குது, எந்த அளவு பவரில் இருக்குது, அவர் யார் அந்த லக்னத்துக்கு, இதையெல்லாம் தீர்மானம் பண்ணி வச்சுக்கிட்டோம். அப்புறமா லக்னாதிபதி கிட்ட போகிறோம். லக்னாதிபதியும் உச்சம். சரிப்பா, லக்னாதிபதியும் உச்சம். அவர் எந்த இடத்துல உச்சமாயிருக்கார்? அந்த லக்னத்துக்கு உகந்த இடத்துல உச்சமாயிருக்காரா? அவர் உச்சமாக இருக்கக்கூடிய வீட்டுக்காரன் அந்த லக்னத்துக்கு சுபர் யோகர் நண்பரா, parasara சமத்துவரா, இல்லை பாபர் பகைவரா? இதை நிர்ணயம் பண்ணி இப்படி வச்சுக்கணும். இப்போ அவர் என்ன சொல்றாரு? ரெண்டு பேர்த்துக்குமே இணைவும் இல்லை, எந்த கிரகத்தினுடைய பார்வையும் இல்லைன்ட்டார். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? முதல்ல லக்னத்தில் இருக்கக்கூடிய உச்ச கிரகத்தினுடைய நிலையை தீர்மானம் பண்ணி முதல்ல வச்சுக்கிட்டோம். அடுத்தது லக்னாதிபதி கிட்ட வந்திருக்கிறோம். லக்னாதிபதி எந்த மாதிரியா அந்த இடத்துல இருக்காரு, அவர் இருக்கிற இடம் அந்த லக்னத்துக்கு உகந்த இடமா, நண்பர்களுடைய இடமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவர் நின்ன சாரம், யாரு லக்னாதிபதி உச்சம் பெற்றிருக்கார் இல்லையா, அவர் எந்த சாரத்தில் நின்று உச்சம் பெற்றிருக்கார், அந்த சாராதிபதி என்ன ஆனார், இதை பார்த்து தனியாக இதை நிர்ணயம் பண்ணிக்கணும். இப்போ இதை ரெண்டையும் நிர்ணயம் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எது பலம் அப்படிங்கிறத தானாக வந்துடும். இதில் இன்னொரு விஷயம் என்ன கவனிக்கணும் நம்ம, இந்த உச்ச பலம் உச்ச பலம்னு நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, இந்த இந்த உச்சம்ங்கிறது வந்து ஒரு பாவத்தினுடைய முப்பது டிகிரிக்குமே உச்சமாக இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. உச்சம் அப்படின்னா ஆ அது உச்சமாயிடுச்சுங்க அப்படி சொல்லவே முடியாது. ஒரு குறிப்பிட்ட அளவு வரைக்கும் தான் அந்த உச்சபலம் வேலை செய்யும். அதுக்கு ஒரு தனி கணக்கீடு இருக்கு, உச்சபல கணக்கீடு அப்படின்ட்டு ஒரு தனி கணக்கீடு இருக்கு. அந்த உச்சபல கணக்கீட்டின் பிரகாரம் நாம் பார்த்து அதை வந்து நிர்ணயம் பண்ணணும். எவ்வளோ பலம் இருக்குது அப்படிங்கிறத நிர்ணயம் பண்ணும்போது அந்த உச்சபலம் எவ்வளோ உச்சபலம் அந்த டிகிரிக்குள்ளே இருந்து அவர் நல்ல உச்சபலம் வாங்கியிருக்காரா, இல்லை அந்த உச்சபலத்தினுடைய டிகிரியை தாண்டி போயிட்டு சும்மா சாதாரணமான பலத்தோடு இருக்காரா அப்படிங்கிறதையும் தீர்மானம் பண்ணிக்கணும். அப்போ எத்தனை விதமாக இவர் கேட்டிருக்க கேள்வி ரெண்டே வரி, வரி வந்து ரெண்டு வரி தான். ஆனால் இதுக்கு நாம் எடுக்க வேண்டிய முறை, முதல்ல அந்த லக்னத்தில் இருக்கிற உச்ச கிரகத்தினுடைய நிலையை எடுத்துக்கிட்டு அவருடைய சாரபலம், அவர் வந்து அந்த லக்னத்துக்கு என்ன உகந்தவரா இல்லையா அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு, அந்த உச்சபலம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத கணக்கு போட்டு அதையும் பார்த்துக்கிட்டு அந்த பலத்தை குறிச்சிக்கணும் தனியாக. அப்புறம் லக்னாதிபதி கிட்ட வந்து அங்கே எப்படி பார்த்தோமோ அதே மாதிரி இந்த லக்னாதிபதியையும் பார்க்கணும். இவருக்கும் உச்சம்னா பூராவுமே இந்த முப்பது பாகையும் உச்சம்னு சொல்ல முடியாது. ஒரு குறிப்பிட்ட பாகை அளவுக்கு தான் உச்சம் இருக்கும். அந்த குறிப்பிட்ட பாகை அளவு என்னுடைய புத்தகத்தில் கொடுத்துருக்கேன் நான். சிஜி ராஜன் கொடுத்துருக்காரு, அவருடைய ஜாதக கணிதம் புத்தகத்தில் கொடுத்துருக்காரு. நான் என்னுடைய ஜோதிட ஆராய்ச்சி திரட்டு பாகத்து ரெண்டாவது ரெண்டாவது பாகத்தில் முதல் பாகத்தில் கொடுத்துருக்கேன். அதனால் அது வந்து இப்போ நான் அதுக்கு விளக்கம் சொல்ல முடியாது. இப்போ இந்த பலத்தையும் அந்த பலத்தையும் தனித்தனியாக நிர்ணயம் பண்ணிக்கோங்க. இப்போ இதையும் அதையும் தனித்தனியாக நிர்ணயம் பண்ணிக்கிட்டீங்கன்னா யார் பலம் பொருந்தியவர்கள் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. அப்போ நன்மை பயக்கும் கிரகம் எதுவென்று பலன் அளிக்கிறார். நன்மை பயக்கும் கிரகன்றதுன்னா எப்படி நன்மை பயக்கும்? எது யார் நன்மை பயப்பார்? சுபர் யோகர் நண்பராக இருந்தால் நன்மை பயப்பார். பாபர் பகைவர் எதிரியாக இருந்தாக்க நன்மை பயக்க மாட்டார். அதையும் கொண்டு வந்துடணும் இல்லை, இந்த கான்செப்டில் அதையும் வந்து உள்ளே கொண்டு வந்துடணும் இல்லை. அதுதான் முதல்லயே சொன்னேன். அந்த கிரகம் லக்னத்தில் இருக்கிற உச்ச கிரகம் லக்னத்துக்கு அவருக்கும் என்ன தொடர்பு? லக்னாதிபதி உச்சமாக இருக்காரு, அவர் உச்சமாக இருக்கக்கூடிய வீட்டுக்காரனுக்கும் லக்னா அந்த லக்னாதிபதிக்கும் என்ன தொடர்பு? அவர் பெற்ற சாரம் என்ன, இவர் பெற்ற சாரம் என்ன, இப்படி எல்லாத்தையும் பிரித்து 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 எடுத்தோம்னா தான் இந்த கேள்விக்கு நம்ம விடை எடுக்க முடியும். அப்போ பலன் எப்போ எப்போ பலன் கிடைக்கும்? எப்பவுமே பலன் கிடைக்குமா? இல்லை. அவங்க தசா வரும் பொழுது தான் அவங்க பலன் செய்வாங்க, அவங்க புத்தி வரும் பொழுது தான் பலன் செய்வாங்க. தசாவும் இல்லை புத்தியும் இல்லைன்னாக்கா அவர் பாட்டுக்கு அவர் பேசாமல் அவர் வே அவர் வேலையை பார்த்துக்கிட்டு அவர் இருப்பார், அவ்வளோதான். இவருக்கு எந்த விதமான ஒரு முன்னால் நின்று செய்யக்கூடிய விஷயமெல்லாம் அவர் எடுத்துக்க மாட்டார். அவருடைய ஆதிப்ப அதாவது வந்து பவர் வரணும், அவருக்கு அதிகாரம் வரணும். அப்போ அதிகாரம் எதில் வரும்? தசையில் வரும், புத்தியில் வரும், அந்தரத்துலேயும் வரும். ஆனால் அந்தரம் நிற்கிறது இல்லை. பெரும்பான்மையாக அந்தரங்கள் வந்து அவ்வளவு வர்றதில்லை. சிலர் சூட்சும அந்தரத்தையும் எடுக்கிறாங்க, சூட்சும அந்தரத்தையும் எடுக்கிறாங்க. அதெல்லாம் நிற்கிறதில்லை இப்போது. ஏன்னா தசா புத்திகள்லேயே நிறைய வித்தியாசம் வந்துடுது, இருப்பில் வித்தியாசம் வந்துடுது. அதுவும் இல்லாமல் நம்ம போடுற கணக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சே கால் நாள் போடுறோம். ஆனால் தசாபுத்தி கணக்கெல்லாம் முந்நூற்றி அறுபது நாள். இது ஒரு பெரிய சிக்கல் இருக்குது. இதுக்கு யாராவது கேட்ப கேட்பாங்க, அதுக்கு ஒரு விளக்கம் தனியாக சொல்லித்தான் ஆகணும். ஆனால் இதில் சொல்ல முடியாது. அது அது ஒரு கணக்கு இருக்குது.
இந்த அஞ்சே கால் டிஃப்ரெ அஞ்சே கால் நாள் டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறது ஒரு கணக்கு இருக்குது. அதை வேற எடுக்கும் பொழுது இந்த அந்தரமெல்லாம் உட்சித்திரமெல்லாம் காணாமல் போயிடும். ஆகையினால நம்ம தசா புத்தி இதோடு நிறுத்திக்கணும். எப்போ பலன் செய்வாருன்னு கேட்டிருக்காரு. நன்மை பயக்கும் கிரகம் எதுவென்று பலன் அறிவது. பலன் அறிவதுன்னும் பொழுது பலன் எப்போ செய்வார்? அவங்க அவங்களுடைய திசை புத்தி காலங்களில் பலன் செய்வார். அப்போ முதல்ல அந்த லக்னத்தில் இருக்கக்கூடிய உச்ச கிரகத்தினுடைய பலனை பலத்தை நிர்ணயம் பண்ணிக்கோ. அவர் யார் என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சு வச்சுக்கோ. அடுத்தது லக்னாதிபதி அவருடைய பலம் உச்ச பலம் எப்படி இருக்குது, அவர் சார பலம் மற்றது எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோ. ரெண்டையும் ஈக்குவேஷன் பண்ணிப்பாரு, யார் பலமாக இருக்காருன்னு தெரியும். இப்போ ரெண்டு பேருமே நட்பு கிரகங்களாக இருந்ததுன்னு வச்சுக்கோ, பிரச்சனையே இல்லை. மாறுபட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோ, பிரச்சனை வரும். இப்போ மகர லக்னமாக இருக்குன்னு வச்சுக்கோ, அங்கே செவ்வாய் உச்சமாக இருக்கிறாருன்னு வச்சுக்குவோம். ஒரு உதாரணத்துக்கு தான். மகர லக்னத்துக்கு செவ்வாய் உச்சமாக இருக்கார், மகர லக்னாதிபதி சனி துலாத்தில் உச்சமாக இருக்காருன்னு வச்சுக்கலாம். இப்போ எப்படி கணக்கு போடுவீங்க? லக்னத்தில் இருக்கக்கூடிய கிரகம் மகர லக்னத்திற்கு கடும் பாவர் பகைவர் பாதகாதிபதி. அவர் நல்லது செய்வாரா மகர லக்னத்துக்கு? செய்யவே மாட்டார். எந்த சாரத்தில் இருந்தாலும் அதில் அதில் இருக்கக்கூடிய சாரமெல்லாம் பாருங்கள், யாருடைய சாரம்னுட்டு. அந்த மகர லக்னத்துக்கு ஆகாதவங்க சாரமே. உத்திராடம் ரெண்டு மூணு நாலு, திருவோணம் நாலு பாதம், அவருடைய சொந்த சாரம் அவிட்டம் ஒன்று. அப்போ எப்படி செய்வாரா? செய்யவே மாட்டார். அப்போ லக்னாதிபதி கிட்ட வரணும். லக்னாதிபதி கிட்ட வரும்போது என்ன, துலாத்தில் அவர் யார் இருக்காரு? துலா துலாத்தில் இருக்காரு. அப்போ அவருடைய நின்ன வீட்டுக்காரன் என்னானா, இவர் சாரம் என்ன, இவர் சாராதிபதி எப்படி இருக்காரு, இவருக்கு என்ன பலம், இதையும் எடுத்துக்கணும். இவர் உச்ச பலம் எப்படி இருக்குது, இவர் உச்ச பலம் எப்படி இருக்குது. இப்போ ரெண்டையும் டேலி பண்ணி பாருங்கள். ரெண்டையும் டேலி பண்ணி பார்க்கும்போது என்ன, இந்த துலாத்தில் இருக்கிற சனி சுவாதி நட்சத்திரத்தினுடைய ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதத்தில் இருந்தால் அது ஒரு மாதிரி வேலை செய்யும். சித்திர நட்சத்திரத்தினுடைய மூணு நாலு பாதையில் இருந்தால் செவ்வாய்கிட்ட மாட்டிக்குவார். அவர் ஏற்கனவே அங்கே உச்சமாக இருக்கார் மகரத்தில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விசாகம் ஒன்று ரெண்டு மூணு பாதம் குரு, அவர் எப்பவுமே நழுவுறதுக்கு பார்க்குறவர். அப்போ என்ன, யார் பலம் ஜாஸ்தியாக வருவார் மகரத்துக்கு? செவ்வாய் தாங்க பலம் ஜாஸ்தி வரும். இந்த துலாத்தில் பத் பத்தாம் இடம், மகரத்துக்கு பத்தாம் இடம், துலாத்தில் சனி உச்சமாக இருந்தாலும் கூட இங்கே இருக்கக்கூடிய சார பலம் பார்க்கும் பொழுது ராகு சாரம் ஒன்று தான் சாதகமாக இருக்குமே தவிர மற்ற சாரமெல்லாம் சாதகமாக இருக்காது. அப்போது அங்கே செவ்வாய் வலுத்துக்கிறாரு, அவர் இஷ்டத்துக்கு தான் அது நடக்கும். அது எப்போ நடக்கும்? அவருடைய தசா புத்தி நடக்கும்போதும் அவருடைய சாரத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய தசாபுத்திகள் நடக்கும் பொழுதும் பாதிக்கும். அதையும் எடுத்துக்கணும், நம்ம விட்டுறக்கூடாது. அவருடைய சாரத்தில் இருக்கிறவருடைய தசாபுத்திகள் நடந்தாலும் அவருடைய தலையீடு, செவ்வாயினுடைய தலையீடு இருக்கும். இப்படி ஒன்னொன்னையும் பிரித்து பிரித்து பார்த்தீங்கன்னா தான் ஜோதிட சாஸ்திரத்தில் நாம் ஒரு சரியான நிர்ணய முடிவுக்கு வர முடியும். ஆகையினால் எடுத்த உடனே ஐயா எப்படியா பலன் கூறுவது, பலன் அறிவது அப்படின்னா டக்குன்னு சொல்லிட முடியாது. ஒரு இப்போ நான் எவ்வளோ தூரம் சொல்லியிருக்கிறேனோ இதை பூரா நீங்கள் ஆய்வு பண்ணி பாருங்கள். மறுபடியும் ஒரு தடவை ஒரு ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கிட்டு இந்த மாதிரி உச்சம் லக்னத்தில் உச்ச கிரகம் இருக்கணும், அதே மாதிரி வந்து லக்னாதிபதி உச்சமாக இருக்கிற ஒரு ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கிட்டோ அப்போ தான் அதை எடுத்து வச்சுக்கிட்டு ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கிட்டு பார்த்தோம்னா தான் அதில் பலன்கள் தெரிய முடியும். நாமளே கற்பனையாக போட்டுக்கிட்டோம்னா அது பெரும்பான்மையாக வந்து அதனுடைய பலன் எப்படி இருக்குன்றதை கண்டுபிடிக்கிறது கஷ்டம். ஒரு ஜாதகம் கிடைக்கணும். அந்த மாதிரி ஒரு ஜாதகம் வந்துச்சுன்னா அதை பலனை பார்த்து நம்ம வந்து அவங்கள வச்சுக்கிட்டு இருந்து கேட்டோம்னா அவங்க சொல்லுவாங்க. அதில் நாம் தெரிஞ்சுக்கிட்டு முறையை வந்து கரெக்ட் பண்ணோம்னா சரியாக வரும். அப்படி செய்யுங்க. வணக்கம்.